ஆண்களிடமிருந்து பெண்கள் வந்து அன்பை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர பணத்தை எதிர்பார்க்கக்கூடாது. அதுமாதிரி பெண்களிடமிருந்து ஆண்கள் வந்து அன்பை தான் எதிர்பார்க்க வேண்டும், அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி வந்து நீ எதை எதிர்பார்க்குற, ஏதாவது ஒன்றை தான் கொடுக்க முடியும். ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு ஏதாவது ஒன்றை தான் கொடுக்க முடியும். அன்பை கொடுக்குறியா இல்லை அடிமைத்தனத்தை கொடுக்குறியா? அல்லது ஒரு பெண் வந்து ஆணிடமிருந்து நீ என்ன எதிர்பார்க்கணும்? பணத்தை எதிர்பார்க்குறியா இல்லை அன்பை எதிர்பார்க்குறியா? ஏதாவது ஒன்றை தான் எதிர்பார்க்க முடியும். அதனால் எனக்கு மனைவியிடமிருந்து அன்பு தான் தேவை, எனது கணவனிடமிருந்து எனக்கு அன்பு தான் தேவை அப்படின்னா அதை மட்டும் தான் எதிர்பார்க்கணும். வேறு எந்த பொருள், பணம் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. உனக்கு தேவையான பொருள், பணம் எல்லாமே உன்னுடைய உழைப்புலேருந்து தான் அது வரணுமே தவிர மற்றவங்களோட உழைப்பினால் வந்த பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. ஆனால் ஆண் என்ன பண்ணுறான், அந்த பணத்தை கொடுத்து பெண்ணிடமிருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு போடு, என் சட்டை துணியெல்லாம் துவைச்சி போடு, எனக்கு தேவையான உணவெல்லாம் சமைச்சு கொடு, நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களிடமிருந்து ஒரு அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கிறார்கள். பெண்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, நான் அது மாதிரி உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன், எனக்கு தேவையான பணம், சாப்பாடு, சட்டை துணி, தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், ஹேர்பின், சீப்பு, முகம் பார்க்குற கண்ணாடி, பவுட்ரு எல்லாத்தையும் எனக்கு வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை, ரகசிய உடன்படிக்கை, மறைமுகமாக வெளிப்படையாக சொல்லாமல் வெளிப்படையாக கூச்சப்படுறாங்க. வெளிப்படையாக சொல்கிறது கூச்சப்பட்டுட்டு சொல்லாமல் சொல்லி ஒரு உடன்படிக்கை, சொல்லாமல் சொல்கிற ஒரு உடன்படிக்கை போட்டுக்கொண்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்போ உனக்கு அன்பு வேணும்னா இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. உனக்கு தேவையான சம்பளத்தை, பணத்தை நீ தான் சம்பாதிச்சிக்கணும். அது மாதிரி உன் வேலையை, ஆண்களுக்கு உண்மையிலே பெண்களிடமிருந்து அன்பு தேவையா, இல்லை பெண்கள் என் சட்டை துணி இதை மட்டும் துவைச்சா போட்டு போதும், எனக்கு தேவையான உணவு மட்டும் சமைச்சு கொடுத்தா போதும், வீட்டை தூய்மையாக வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நீ எதிர்பார்த்தன்னா அப்போ அப்படின்னா உனக்கு அன்பு கிடைக்காது. அதை மட்டும் தான் அவங்க பண்ணுவாங்க. அல்லது நீ அன்பு எதிர்பார்த்தனா இதெல்லாம் நீ தான் பண்ணிக்கணும். உனக்கு தேவையான வேலைகள் நீ தான் பண்ணிக்கணும், உனக்கு தேவையான சமையலை நீ தான் பண்ணிக்கணும், உன் சட்டை துணியை நீ தான் துவைச்சிக்கணும். அப்போ இப்போ நீ முடிவு பண்ணு, உனக்கு இப்போ உனது மனைவிடமிருந்து உனக்கு என்ன தேவை, அன்பு தேவையா இல்லை அடிமைத்தனம் தேவையா? அது மாதிரி பெண்களுக்கு சொல்கிறேன், உனது கணவனிடமிருந்து உனக்கு அன்பு தேவையா இல்லை பணம் தேவையா? பணம் தேவைன்னா அவன் பணம் மாதம் மாதம் பணம் கொடுத்துருவான். இல்லை அன்பு தான் வேணும்னா அவன் பணத்துக்கு நீ ஆசைப்படாத, உன் பணம் நீயா உனக்கு தேவையான பணத்தை நீ தான் சம்பாதிச்சுக்கணும். அது மாதிரி உனக்கு அன்பு வேணுமா, அப்போ நீ அவனுக்கு அடிமையாக இருக்காத, அவனுடைய சட்ட துணியெல்லாம் துவைச்சி போடாத, அவனுக்கு தேவையான உணவை சமைச்சு கொடுக்காத, அவன் இருப்பிடத்தெல்லாம் நீ தூய்மை செய்யாத, அவன் வேலையை அவனே செய்ய விடு. அப்போ தான் நீ உனக்கு அவங்ககிட்ட இருந்து அன்பு கிடைக்கும். நீ அடிமைத்தனத்தை கொடுக்காத, அவன் எதிர்பார்க்குறான் அடிமைத்தனத்தைன்னு சொல்லிட்டு நீ அதை செஞ்சு கொடுக்காத. அதனால் நீ எதை எதிர்பார்க்குற? உனக்கு உன் ஆணிடமிருந்து பெண்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கணும், உனக்கு ஆணிடமிருந்து என்ன தேவை? அவனுடைய அன்பு தேவை, அரவணைப்பு தேவை, அக்கறை தேவை, பாசம் தேவை என்றால் அவனது பணத்திற்கு நீ ஆசைப்படாதே. இல்லை பணத்துக்கு ஆசைப்பட்டால் இதெல்லாம் கிடைக்காது. என்ன பணமும் கொடுத்து உங்களுக்கு அன்பையும் கொடுப்பாங்களா, பாசத்தையும் கொடுப்பாங்களா? உனக்கு தேவை பணம்னு ஆகிப்போச்சு, அப்புறம் எதுக்கு உனக்கு அன்பு பாசமெல்லாம் அப்படின்னு அதை கொடுக்க மாட்டாங்க. அப்போது உனக்கு எது தேவை? அன்பு தேவை, சுயமரியாதை தேவை. உனக்கு பணத்தையும் கொடுத்து சுயமரியாதையை வேற கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் கேட்பாங்க.
எனக்கு அன்பும் வேணும், பணமும் வேணும், சுயமரியாதையும் வேணும்னா இது ஓவர், ரொம்ப பேராசைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஆண்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு என்னங்க வேணும்? கணவனாக உனக்கு நான் என்ன கொடுக்க முடியும், என்ன உனக்கு என்னிடமிருந்து உனக்கு என்ன தேவை அப்படின்னா பெண் சொல்லணும், எனக்கு வந்து உங்களோட பாசம்தான் வேணும், எனக்கு மரியாதை வேணும், அன்பு வேணும், அக்கறை வேணும், அரவணைப்பு வேணும், அந்த அது வேணும் அப்படின்னு கேட்டால் ஓகே அப்படின்னா இந்தாங்க பிடிங்க, பணம்லாம் தரமாட்டேன், பணம் வேணும்னா இது தரமாட்டேன், அன்பு பாசம் அக்கறை சுயமரியாதைலாம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு பணத்தை கொடுக்குறான் அப்படின்னா அதுக்கு ஈடாக அவன் என்ன பண்ணணும், இவனோட வேலை எல்லாத்தையும் செய்யணும், இவன் சொல்கிற வேலை எல்லாத்தையும் செய்யணும். அதுலேயே சுயமரியாதை எல்லாம் போயிருதுல்ல. சுயமரியாதை தானே அன்பு. அன்பில் சுயமரியாதை இல்லைன்னா அது எப்படி அன்பாக இருக்க முடியும்? அதனால் அப்போ ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பம்னா குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் எவ்வளவு தேவை அப்படின்னு தீர்மானிக்கணும். ஒரு குடும்பத்துக்கு 20,000 தேவைன்னா ஒரு மனைவி ஒரு 10,000, கணவன் ஒரு 10,000 போடணும், 10,000 போடணும், மொத்தம் 20,000. இப்படி தான் வந்து ஒரு குடும்பம் செயல்பட வேண்டும். இதுதான் குடும்பத்திற்கு ஒரு ஆண் கொடுக்கக்கூடிய பணமாக இருக்க முடியும். சும்மா ஒட்டுமொத்த சம்பளத்தையும் மனைவிட்டையோ அல்லது கணவன்கிட்டையோ கொடுக்கக்கூடாது. ஒரு மனைவியோ அல்லது கணவனோ கொடுக்கக்கூடாது. குடும்பத்துக்கு என்ன தேவை, குடும்பத்துக்கு தனி. மற்றபடி ஒரு ஆண் வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், ஒரு மனைவி எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் குடும்பத்துக்கு என்ன தேவை, குடும்பத்துக்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்குது, ஒரு அமைப்பு, அது அதுக்கு இவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய வருமானத்தை சரிசமமாக கொடுத்து வேணா ஆண்கள் கூட ஒரு 2,000 கொடுக்கலாம். ஏன்னா ஆண் ஆதிக்கம் நிறைந்தது, ஆண் தலைமையில் தான் ஒரு குடும்பம். குடும்பம் என்பது இப்போ ஆண்களுக்கு சொந்தமானது. ஏன்னா இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையானது. அதனால் குடும்பம் என்பது ஆண்களுக்கு சொந்தமானது என்கிற செயற்கை விதிமுறை அடிப்படையில் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஆண் வந்து கொஞ்சம் அந்த தனது ஆதிக்கத்தை, தலைமையை, தன்னுடையது இந்த குடும்பம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நீ கூட பெண்ணை விட ஒரு கொஞ்சம் தான் அதிகமாக கொடுக்கணும். ஒரு 2,000 ரூபாய் கொடு, அவ்வளோதான், ரொம்ப கொடுக்கக்கூடாது. அப்போ தான் அவனுக்கு ஒரு ஆதிக்கம் செலுத்துவதற்கு வசதியாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் நான் தலைவர் என்று சொல்லிக்கொள்வதற்கு ஒரு ஆணுக்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கும். கூடுதலாக கொடுக்குற அந்த 2,000 ரூபாய் பணம் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா நீயும் 10,000 தான் கொடுக்குற, நானும் 10,000 தான் கொடுக்குறேன் அப்படின்னா நான் அப்போது ஆணுக்கு எப்படி அந்த தலைமை பொறுப்பு ஏற்பதற்கு அவர் என்ன தகுதி இருக்குது? ரெண்டு பேருமே சரிசமமாக கொடுக்கும்போது நீ என்ன தலைவர்னு நீ எப்படி ஒன்றா சொல்லிக்கிற? இப்போ வந்து ஆண் வந்து ஒரு பணமே கொடுக்கல, அவனை எப்படி தலைவராக ஏற்றுக்க முடியும்? அப்போ பணம் கொடுத்தா தானே தலைவர், அப்போ அதிகமாக கொடுத்தா தானே உனக்கு தலைவர் என்கிற தகுதியை பெற முடியும். ஒரு பெண் கொடுப்பதை விட ஆண் அதிகமாக கொடுக்கணும், அப்போ தான் நீ தலைவராக இருப்பதற்கு தகுதி. ஏன்னா அது உன்னுடையது. குடும்பம் அமைப்பு என்பது இந்த இயந்திர அறிவியலில் ஆண்களுடையது. அப்படி இருக்கும்போது உன்னுடைய குடும்பத்துக்காக, இது என்னுடைய குடும்பம் என்பதற்காக நீ கூடுதலாக ஒரு 2,000 ரூபாய் கொடுக்கணும். 2,000 ரூபாய் தான் கொடுக்கணும், அதுக்கு அளவுக்கு மீறிலாம் கொடுக்கக்கூடாது. அப்போ குடும்ப அக்கௌண்ட்டுன்னு பேங்க்லலாம் அக்கௌண்ட் இருக்கணும். குடும்ப அக்கௌண்ட்டு, இது எங்கள் ஃபேமிலி அக்கௌண்ட்டு, பேங்க் அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வங்கி கணக்கு, எங்கள் குடும்ப வங்கி கணக்கு அப்படின்னு ஒரு வங்கி கணக்கு இருக்கணும். அந்த வங்கி கணக்குலேருந்து கணவன் 10,000 ரூபா போட்டுறணும், மனைவி 10,000 ரூபா போட்டுறணும். ரெண்டு பேரும் அதுலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு செலவு செய்து கணக்கு வழக்கு எல்லாமே செலவு சாப்பாடு எல்லாத்தையும் கணக்கு வழக்கு போட்டு கூடுதலாக இல்லை இந்த வருஷம் பட்ஜெட், இந்த மாதம் பட்ஜெட் அதிகமாகிடுச்சு, 20,000 ரூபா தான் நம்ம பட்ஜெட் போட்டோம், ஆனால் 30,000 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மீதம் உள்ளதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மீதம் அப்புறம் ஆளுக்கு 5,000 ரூபா போட்டுடணும், போட்டு சரி பண்ணிக்கணும், அது சரி செய்யணும். இல்லை நம்ம 20,000 ரூபா தான் பட்டினி பட்ஜெட் போட்டோம், ஆனால் இந்த மாதம் இந்த குடும்பத்தில் வந்து 15,000 ரூபா தான் செலவாச்சு, மீதி 5,000 ரூபா இப்போ பேங்க் அந்த குடும்ப வங்கியில் குடும்ப சேமிப்பு கணக்கில் வங்கி சேமிப்பு கணக்கில் இப்போ கூடுதலாக இருப்பு தொகை இருக்கிறது, சேமிப்பு இருக்கிறது, குடும்பத்துக்குன்னு ஒரு சேமிப்பு, அது சேர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே ஒரு குடும்பமாக மகிழ்ச்சியாக இருந்து சரிசமமாக பங்கு அந்த வருமானத்தை பகிர்ந்து கொண்டு குடும்பம் எப்படி மகிழ்ச்சியாக இது குடும்பமாக என்ன வந்து எங்கே போகலாம், டூர் போகலாமா, இந்த மாதம் டூர் போகலாம், அடுத்த மாதம் டூர் எங்கே போகலாம், மாதத்துக்கு ஒரு தடவை டூர் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு குடும்பம் எப்படி மகிழ்ச்சியாக செயல்பட வேண்டும் என்று நாம் திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு அதுக்கு வந்து நீ எதை எதிர்பார்க்குற? ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அன்பை எதிர்பார்த்தா தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஒரு மனைவி தனது கணவனிடம் வந்து அன்பு, பாசம், அரவணைப்பு, அக்கறை இதைத்தான் எதிர்பார்க்க வேண்டும். சுயமரியாதை இதைத்தான் அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன் அவங்ககிட்ட இருந்து எனக்கு பணம் தேவை, அன்புலாம் தேவையில்லை, பணம் மட்டும்தான் எனக்கு தேவை அப்படின்னு நினச்சேன்னா உனக்கு அன்பெல்லாம் கிடைக்காது. அது மாதிரி பெண்ணிடமிருந்து ஆண் வந்து அடிமைத்தனத்தை மட்டும் நீ எதிர்பார்த்தாயினால் உனக்கு அன்பெல்லாம் கிடைக்காது, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, மகிழ்ச்சியாலாம் இருக்க முடியாது. சுயமரியாதை, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சுயமரியாதை தேவை, சுயமரியாதை தேவை. அது மாதிரி அதனால் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? உங்களுடைய துணையிடமிருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? அன்பையா, அடிமைத்தனத்தையா, பணத்தையா, பாசத்தையா, மரியாதையா?